வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். இன்னைக்கு அஞ்சாவது நாள் ஆழ்மன பயிற்சி. இந்த நூற்றி பதினாலாவது பேட்ச். இதுக்கு முக்கியமாக ஆஸ்திரேலியாவிலிருந்து வந்திருக்கிறாங்க, மலேசியாவிலேருந்து வந்திருக்கிறாங்க, சென்னை, பெங்களூரு, கோயம்புத்தூர், இந்தியாவில் பல பகுதியிலிருந்து மொத்தம் இருபத்தொம்போது பேர் வந்திருக்கிறாங்க. பயிற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த பயிற்சி பண்ணி வந்ததுக்கப்புறம் ஒவ்வொருத்தரும் என்ன சொல்றாங்க, என்ன செய்யறாங்க, இந்த பயிற்சினால் அவங்களுடைய எதிர்காலங்கள் எப்படி இருக்குன்னு இப்ப சொல்ல போறாங்க, பார்ப்போம். ஏம்மா, உங்க ஊர் எது?
ஐயா. பரமக்குடி.
பரமக்குடி. ரைட், பரமக்குடியிலிருந்து வந்திருக்கிறீங்க.
ஆமாங்க.
சென்னையிலிருந்து ஒரு ஐயா இங்க வந்திருக்கிறாங்க ஆழ்மன பயிற்சிக்கு. எண்பத்தோரு வயசாகுது.
ம்.
சென்னையிலிருந்து வந்த ஒரு ஐயா ஆழ்மன பயிற்சிக்கு வந்திருக்காங்க. எண்பத்தோரு வயசு ஐயா இங்க இருக்காங்க. அவங்கள போய் கண்டுபிடிக்கணும். வேற யாரும் நிறைய இருக்கலாம் சென்னையிலிருந்து வந்தவங்க.
சரி.
நான் சொல்றது எண்பத்தோரு வயது ஐயா, அவரை போய் கண்டுபிடிக்கணும். எண்பத்தோரு வயது சென்னை, எண்பத்தோரு வயது சென்னை, அதுதான் முக்கியம். சென்னை, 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 எண்பத்தோரு, எண்பத்தோரு வயசு ஐயா, எண்பத்தோரு வயது ஐயா, எண்பத்தோரு வயது ஐயா, அப்படியே நினைங்க. ரைட், கண்ணை ஓபன் பண்ணுங்க. இங்க ஒரு அம்மா பையில இல்ல கையில ஐநூறு ரூபா நோட்டு வச்சிருக்காங்க. எத்தனை நோட்டு வச்சிருக்காங்க, அந்த அம்மா எங்க இருக்காங்க, அதை போய் கண்டுபிடிக்கணும். அந்த அம்மா எங்க இருக்காங்களோ அங்க ஒரு வெளிச்சம் வரும், ஒரு வாடை வரும். அது எத்தனை நோட்டு வச்சிருக்காங்களோ அந்த நம்பர் உங்களுக்கு கண்ணுலயோ எதுலயோ காட்டும்.
ரெண்டு ஐநூறுரூபா.
ரெண்டு ஐநூறு ரூபா நோட்டு வச்சிருக்காங்க. வாழ்த்துக்கள். ரைட், வாழ்த்துக்கள். அந்த அம்மா எங்க இருக்காங்க, ஏன்னா அதுதான் முக்கியம். ரெண்டு ஐநூறு ரூபா நோட்டு, ரெண்டு ஐநூறு ரூபா நோட்டு, அது அழகா சொல்லிட்டீங்க. அந்த வச்சிருக்கிற அம்மா எங்க இருக்குன்னு கேட்கணும். ரெண்டு ஐநூறு ரூபா நோட்டு, ரெண்டு ஐநூறு ரூபா நோட்டு, ரெண்டு ஐநூறு ரூபா நோட்டு.
ரைட். அவங்க பக்கத்துல அவங்க பக்கத்துல ஏதோ இருக்குது, அது என்னது? அவங்களுக்கு ரைட் ஹேண்ட் சைட்ல ஏதோ இருக்குது, பக்கத்துல இருக்குது, அது என்ன தெரியுது?
ஏதாவது பாட்டிலுங்களா?
பாட்டில். சூப்பர். சரி, வாங்க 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 வாங்க. ஏம்மா, நீங்க பயிற்சி முடிஞ்சு வந்தீங்க.
ம்
வந்து உட்கார்ந்த உடனே இங்க யாரோ ஒருத்தர் கையில ஐநூறு ரூபா நோட்டு வச்சிருக்கான்னு கேட்டேன்.
ம் ம்
உடனே நீங்க ரெண்டு ஐநூறு ரூபா நோட்டு வச்சிருக்காங்கன்னு நான் சொன்னது ஐநூறு ரூபா நோட்டு வச்சிருக்காங்கன்னு மட்டும்தான் சொன்னேன்.
ம்
நீங்க ரெண்டு ஐநூறு ரூபான்னீங்களே, எப்படி ரெண்டு ஐநூறு ரூபான்னு சொல்ல முடிஞ்சது?
ரெண்டுன்னு தோணுச்சு. ரெண்டு ஐநூறுரூபான்னு
ஆஹ் ரெண்டுன்னு தோணுது. ரைட், ரெண்டு ஐநூறு ரூபான்னு சொல்லிட்டீங்க. அவங்க எங்க இருக்காங்கன்னு கேட்டேனே, எப்படி போய் அவங்கள கண்டுபிடிக்க முடிஞ்சது?
ஃபஸ்ட்டு அந்த இடத்துல ஒரு ஒளி மாதிரி தெரிஞ்சிச்சு.
ம் அந்த அந்த பக்கத்துல.
அப்புறம் அங்கேருந்து டைரக்டாக இப்படி இந்த இப்படி ஒரு கிராஸாக ஒரு ஒளி இங்கே தெரிஞ்சிச்சு.
சரி, ரைட், அவங்கள வந்து தொட்டுட்டீங்க. அப்புறம் அந்த பாட்டில் எப்படி, அந்த பாட்டில்னு எப்படி கரெக்டா சொல்ல முடிஞ்சது? ரைட்.
பிக்சர் வந்துச்சு.
நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கிறீங்க?
திருப்பூர்ல இருந்து.
திருப்பூர்ல இருந்து. திருப்பூர்ல இருந்து வந்து இந்த நாலாவது நாள் ஆழ்மன பயிற்சியில எவ்வளவு அற்புதமா சொல்றீங்களே, என்ன செய்றீங்க?
பிஸ்னஸ் பண்ணிட்டு.
பிசினஸ் பண்றீங்க. இந்த ஆழ்மனம் உங்களுக்கு எந்த அளவுக்கு இது பிரயோஜனமா இருக்கணும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு எல்லாமே இன்ட்யூஷன்.
ஆஹ் கண்ணை கட்டிட்டு எங்கிருந்தோ வந்து அந்த கைக்குள்ள இருக்கக்கூடிய பணம் ரெண்டு ஐநூறு ரூபா நோட்டு நீங்க.
ம் ம்
அப்போ எவ்வளவு தெளிவா செயல்படுறீங்க. உங்க பிசினஸுக்கு திருப்பூர்ல இந்த ஆழ்மன பயிற்சி மூலம் உங்களுக்கு ஒரு வளமான எதிர்காலம் இருக்குமா?
நன்றி நன்றி.
நன்றிம்மா, வணக்கம், வாழ்த்து. இங்கயா ஒரே ஊரை சேர்ந்த ரெண்டு பேர் ஒரு இடத்துல இருக்காங்க. அது ஆம்பளையா இருக்கலாம், இல்லைன்னா பொம்பளையா இருக்கலாம். அவங்கள போய் கண்டுபிடிச்சு அது ஆம்பளையா இருக்கலாம் பொம்பளையா இருக்கலாம் அப்படின்னு சொல்லணும். லேடிஸா ஜென்ஸா அப்படியே எந்திரிச்சு போய் ட்ரை பண்ணுங்க. அப்புறம் அங்க போன உடனே ஆம்பளையா இருக்கலாம் பொம்பளையா இருக்கலாம்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஆம்பளையாள் உருவத்தை காட்டும், இல்லைன்னா பொம்பளையாள் உருவத்தை காட்டும். மெல்ல ட்ரை பண்ணுங்க ஐயா, அவசரப்பட வேண்டாம். நல்ல மூச்சு இழுங்க, கண்ணை தடவுங்க, காதை தடவுங்க. திருப்பூர் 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 திருப்பூர். அவங்க ரெண்டு பேர் ஊரும் திருப்பூர் தான். திருப்பூர் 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 நினைங்க.
ரைட். அவங்க ரெண்டு பேரும் ஆண்களா பெண்களா?
பெண்கள்.
ரெண்டு பேரும் பெண்கள்.
ஆமாய்யா.
சரி, சந்தோஷம். திருப்பூர்ல உள்ளவங்களை கண்டுபிடிச்சிட்டீங்க, பெண்கள். நீங்க அப்படியே வாங்க, பழைய இடத்துக்கு வாங்க. வணக்கம் ஐயா, எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கிறீங்க?
சென்னையா?
சென்னையில இருந்து வந்திருக்கிறீங்க.
ஆமாய்யா.
பயிற்சி முடிஞ்சு இப்பதான் வர்றீங்க, வந்து உட்கார்ந்தீங்க. திருப்பூரை சேர்ந்த ரெண்டு பேர் இந்த இடத்துல இருக்காங்கன்னு சொன்னேன். இங்க இருந்து அங்க போய் அங்க இருந்து அங்க போய் அவங்கள கண்டுபிடிச்சிங்களே, எப்படி?
இது முதல்ல வந்து ஒரு இருட்டா இருந்ததுயா.
சரி.
அப்படி அங்கே போகும்போது கொஞ்சம் கொஞ்சமாக வெளிச்சம் இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இந்த ஃப்ளாஷ் வர்றது வந்து இப்போ வந்து லைட்டாக அந்த ட்விலைட் மாதிரி இருட்டுல இருந்து வெளிச்சம் வர மாதிரி வந்துட்டே இருந்தது.
ம் சரி சரி
அந்த பக்கம் திரும்பினதும் எனக்கு வந்து அந்த வெளிச்சம் இன்க்ரீஸ் ஆச்சு. அந்த இடத்துல வந்த உடனே அது ஸ்டாப் ஆச்சு. அப்போ அவங்க டச் பண்ணது, ஒரு ஃபிங்கர் டச் பண்ண அப்போ அப்படியே அங்கே உட்கார்ந்துருக்காங்கன்னு தெரியும்.
தெரியும். அவங்க ரெண்டு பேரும் லேடிஸ்ன்னு எப்படி தெரிஞ்சது? தோணுது.
ஆமாம்,
சரி, வணக்கம், வாழ்த்துக்கள். வயசு என்ன?
எனக்கு எண்பத்தி ஒன்று.
எண்பத்தோரு வயசுல ஆழ்மன பயிற்சியில எங்கேயோ இருந்து வந்து எங்கேயோ போய் அந்த திருப்பூர்ல இருந்த ரெண்டு பேரை கண்டுபிடிச்சு அவங்க ரெண்டு பேரும் பெண்கள் அண்ணா அற்புதமா சொன்ன உங்களுக்கு Dynamic Brain School சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம். என்ன குறிக்கோளோட வந்தீங்களோ அந்த குறிக்கோள்ல ஜெயிச்சிட்டீங்க அண்ணு நினைங்க, அதுக்காக வாழ்த்துக்கள்.
கண்டிப்பாக ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம். இங்க யாரோ ஒருத்தர் இருக்காங்க, நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க. திருப்பூர்ல நான் ஒரு தொழிலாளியா இருக்கேன், ஒரு முதலாளி ஆயிட்டேன், முதலாளி ஆயிட்டேன்னு வெறி பிடிச்சு சொல்றாங்க. அவங்க எங்க இருக்காங்கன்னு போய் கண்டுபிடிங்க. அவங்க உடம்புல இருந்து ஒரு வெளிச்சம் வரும், இல்லைன்னா வாடை வரும். நல்ல மூச்சு இழுக்கணும். ரைட், தொட வேண்டாம். ரைட், சரி, கண்டுபிடிச்சிட்டீங்க. ஆஹ் அவங்கதான், அவங்க உண்மையிலே முதலாளி ஆயிட்டாங்க. வாழ்த்துக்கள். சரி, அந்த அம்மா திருப்பூர்ல முதலாளி ஆயிட்டாங்க. அவங்க என்ன மாதிரி ட்ரெஸ்ல இருக்காங்க?
ஒரு மாதிரி எல்லோ கலர், லைட் எல்லோ மாதிரி.
Light yellow colour. Right, very good, வாழ்த்துக்கள். அடுத்தது லைட் எல்லோ கலர் சால்வை போட்டிருக்காங்க. அவங்க என்ன கலர் சட்டை போட்டிருக்காங்க?
இந்த மாதிரி மெரூன்
ஆஹ் மெரூன் கலர். வாழ்த்துக்கள். வாங்க ஐயா, இந்த பயிற்சி முடிஞ்சு கண்ணு கட்டிக்கிட்டே வர்றீங்க, இங்க வந்து உட்கார்றீங்க. திருப்பூர்ல ஒரு அம்மா தொழிலாளியா இருக்காங்க, முதலாளி ஆக போறாங்க. எப்படி போய் அந்த அம்மாவை உங்களால பார்க்க முடிஞ்சது?
எல்லோ ஃபிளாஷ்,
பிளாஸ் ஒரு வெளிச்சம் வருது.
ஒரு ஒரு அந்த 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 சரௌண்டிங்லேயே ஒரு ஃபிளாஷ் அப்படியே ஒரு ஒரு
Very good, super. அதுக்கு அடுத்து அந்த அம்மாவுடைய ட்ரெஸ் அற்புதமா சொன்னீங்களே, அந்த எல்லோ லைட் எல்லோ கலர், அந்த ட்ரெஸ் மெரூன் கலர்னு எப்படி தெரிஞ்சது?
மெரூன்,
அந்த அம்மா ஒரு வெளிச்சம் வந்தது கண்டுபிடிச்சிட்டீங்க. இந்த ட்ரெஸ் எப்படி கண்டுபிடிச்சீங்க?
அது கலரே மெரூன், அந்த மெரூன் கலரே வந்தது.
கலரே வருது. ஓகே, எந்த ஊர் உங்களுக்கு?
நான் வந்து மெட்ராஸ் சோளிங்கர்,
மெட்ராஸ், சோழிங்கநல்லூர். நாலாவது நாள் இன்னைக்கு பயிற்சியில அற்புதமா செயல்பட்டீங்க. என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க?
நான் தான் கம்பெனி வச்சிருக்கேன்.
ரைட்,
ஸோ அது இல்லாமல் அஸ்ட்ராலஜியாகவும் அஸ்ட்ராலஜி
என்ன குறிக்கோளோட அந்த ஆழ்மன பயிற்சி படிக்க வந்தீங்க?
ஒரு ரைட் டைரக்ஷன் தெரியல எது இதுவாக எல்லாத்துலயுமே டைரக்ஷன் எல்லாம் மல்டிபிள் சைட்ல போற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது.
ரைட், ஒரு சரியான பாதை. ரைட், ஒரு ஒரு சரியான வழி தேடல், ஒரு கண்டுபிடிப்பு, ஒரு சரி ஆழ்மனம் நம்மளை சரியான வழியில நடத்தும்னு நினைச்சு வந்தீங்க.
அதனால என்ன என்ன சரியான வழிக்காக தான்.
இப்ப எவ்வளவு தூரம் நடத்திக்கிட்டு இருக்குது?
இப்போ நேற்று வந்து என்னால அட்லீஸ்ட் வந்து இந்த நேற்று ஓரளவுக்கு ஃபீல் பண்ணிட்டேன்.
ரைட்,
இன்னைக்கு வந்து சொல்லிட்டே வந்தேன். ஏன்னா ரொம்ப நேரம் என்னால சரியா கரெக்டா சொல்லணும் அந்த
இல்ல உங்க ஐயா எல்லாரும் கேட்டுக்கிடுங்க, இவர் ஏற்கனவே ஒரு ஸ்தாபனம் பண்ணிட்டு இருக்காரு, பண்ணி இன்னி அதை பெரிய லெவல்ல சரியா கொண்டுட்டு போகல. இந்த தாய் ஒரு ஸ்தாபனம் பண்ண போறாங்க. அப்போ ஆழ்மனம் எப்படி கொண்டு போய் கோயின் செய்யுது பாத்தீங்களா? அந்த Dress, அந்த மெரூன் கலர், அந்த எல்லோ கலர் எவ்வளவு அற்புதமா சொல்றாரு. அதனால நீங்க ஜெயிச்சிட்டீங்க, உங்க எல்கை ஏதோ அதை அடைஞ்சிட்டீங்க. நீங்க தெளிவா செயல்படுங்க. உங்க செய்யக்கூடிய வேலையை தெளிவா அற்புதமா நீங்க ஆனந்தமா செஞ்சு நினைச்ச அளவுக்கு பணம் சம்பாதிக்கலாம். இந்த டைனமிக் பிரெயின் ஸ்கூல்ல வந்து இந்த பயிற்சி படிச்சு நான் ஒரு சரியான வழியை தேடி கண்டுபிடிச்சிட்டேன்னு சொல்றதுக்கு வணக்கம் ஐயா, வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றி.
இதை விட வேறு ஒரு பதிவுடன் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.